ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கிண்டியில் இருக்க ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே மாதம் மாதம், அப்புறம் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி, 3 வாரத்துக்கு ஒரு வாட்டி, இந்த மாதிரி அந்தந்த ஆசிரமத்தில் போய் எங்களால் முடிஞ்சது கெட்டப் போட்டு குழந்தைங்களை மகிழ்விப்போம். அதே மாதிரி அந்தந்த ஊரில் இருக்க ஆசிரமத்தில் நம்மளால் பணம் காசு நம்மளால் கொடுக்க முடியலனா கூட நம்ம போயிட்டு ஒரு டான்ஸ் ஆடியோ அந்த மாதிரி மகிழ்விக்கலாம். என்னோட சின்ன தாழ்மையான கருத்து இது. நான் மட்டும் எப்பயுமே பண்ண மாட்டேன். என் கூட சேர்ந்து ரஜினி முத்து, சிம்பு மதன், அப்புறம் வசந்த் அண்ணன், அப்புறம் டிஆர் சுரேஷ் பாபு அண்ணன், அப்புறம் நம்ம தம்பி முருகா, அப்புறம் நம்ம எங்கள் பசங்க சக்தி, பரத், பிரகாஷ், அப்புறம் அம்மு, அப்புறம் எல்லாருமே எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க இதுக்கு. உண்மையிலே அந்தந்த ஆசிரமத்தில் போய் அப்பப்போ நம்மளால் முடிஞ்ச என்டர்டைன்மெண்ட் நம்ம கொடுக்கலாம். என்னோட தாழ்மையான வேண்டுகோள் இது, யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. இப்போ நாங்கள் குழந்தைங்க கூட பெர்ஃபார்ம் பண்ணி அவங்கள மகிழ்வித்து அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். உண்மையிலே அவங்களோட குழந்தையின் சிரிப்பில் இறைவனை காணலான்னுவாங்க. அதை வந்து நாங்கள் அப்பப்போ அதை பார்க்குறோம், கண்கூட அதை உணர்றோம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இயன்றதை செய்வோம் இயலாதவர்களுக்கு. நன்றி.
ஏய், உட்காரு. ரோஷினி, என்ன ரோஷினி? உட்காரு. பாருங்க, நல்லா உட்காரு. உங்க மேல போட்டுட்டு இருக்காங்க.